பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் உண்டியலில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகளை எண்ணியதில் 1,06,20,548 ரூபாய் ரொக்கமும், 2 கிலோ 150 கிராம் தங்கமும், 3 கிலோ 580 கிராம் வெள்ளியும், 103 அயல்நாட்டு நோட்டுகளும், 489 அயல்நாட்டு நாணயங்களும் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றுள்ளன. தமிழகத்தில் உள்ள அம்மன் ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளிமாநிலங்களில் இருந்தும் தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றி உண்டியலில் காணிக்கை செலுத்தி வருகின்றனர். அவ்வாறு பக்தர்கள் செலுத்தும் காணிக்கைகளை கோவில் நிர்வாகம் சார்பில் மாதம் இருமுறை எண்ணப்படுவது வழக்கம். அதன்படி கோவில் அமாவாசை மண்டபத்தில் இணை ஆணையர் முன்னிலையில் கடந்த 12 நாட்களில் பக்தர்கள் காணிக்கை செலுத்திய உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணியதில் 1,06,20,548 ரூபாய் ரொக்கமும், 2 கிலோ 150 கிராம் தங்கமும், 3 கிலோ 580 கிராம் வெள்ளியும், 103 அயல்நாட்டு நோட்டுகளும், 489 அயல்நாட்டு நாணயங்களும் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றுள்ளன.